அவங்க வந்து நீங்கள் என்ன படி, நீங்கள் பைபிள் படிங்க, எது படிங்க, சயின்ஸ் சப்ஜெக்ட் ஒன்று எடுத்தாகணும். அதனால் எடுத்தோம் பாருங்கள். அதில் எனக்கு ஆச்சரியம், எத்தனை வகை இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு, ஆளை விடுங்கப்பான்னு. எத்தனை வகையான மரம், செடி, கொடிகள், விதைகள், அது இதுன்னு எத்தனை விதமான ருசிகள், ரகங்கள் இதில் வச்சுருக்காரு. ஒன்று ஒன்றில் ஒன்று ருசி. இந்த ஊரில் பார்த்தா இந்த மாதிரி பழங்கள், மாம்பழம் அது இதுன்றான். அந்த ஊருக்கு போனால் அது வேறு மாதிரி பழமாக இருக்குது. இங்கே ஒரு நாட்டுக்குள்ளேயே, ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே இங்கேருந்து ஊட்டி போங்க, அங்கே பழம் வேறு மாதிரி இருக்குது. ஹலோ, இவ்வளோ வச்சுருக்கார். சிலர் சொல்கிறாங்க இவ்வளோ தேவையா மனுஷனுக்கு? சிலருக்கு வேறு மாதிரி புத்தி பாருங்கள், ரொம்ப ஆவிக்குரியவர்கள் நினச்சேன், மனுஷனுக்கு இவ்வளோ தேவையா என்றார். அவர் சொல்கிறார், இது பத்தாது, இன்னும் நிறையா வச்சிருக்கிறேன்னு கண்டுபிடிக்க வேண்டியது ஏராளமாக இருக்குது. இன்னும் காட்டுக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் என்ன கண்டுபிடிப்பேன்றாரு. அப்போ அவ்வளவு வச்சிருக்கார் மனுஷனுக்காக. இந்த சிருஷ்டிப்பை ஆராய்ஞ்சு பார்த்து, அதை நோண்டி பார்த்து, அதை அலசி பார்த்து, தேடி பார்த்து, எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போதே அவருடைய அன்பு, அவருடைய மனது, அவருடைய பண்பு, அவர் எப்படிப்பட்ட ஒரு தகப்பன், எப்படிப்பட்ட ஒரு சிருஷ்டிகர், எனக்காக எவ்வளோ யோசித்து எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, எனக்கு ஒரு குறை இல்லாமல் நான் வாழணும்னு சொல்லி எவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டு எல்லாத்தையும் உண்டாக்குனார் என்பது எனக்கு விளங்குகிறது. கடவுளை எனக்கு தெரியாதுன்னு இந்த உலகத்தை பார்த்துட்ட பிறகு முட்டாள் தான் சொல்லுவான். ஹலோ, அதனால தான் சொல்லியிருக்குது, கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவன் முட்டாள். இவங்க சொல்கிறாங்க கடவுள் உண்டுன்னு சொல்கிறவன் முட்டாள்னு. அவர் சொல்கிறார் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் முட்டாள்ன்றார். எப்படி கண் இல்லையா அவனுக்குன்றாரு. பார்த்துருக்கல்ல, உலகத்தை பார்த்துட்ட, சிருஷ்டிப்பை பார்த்துட்ட, இவ்வளவு பழங்களை ருசிக்கிற, இவ்வளவு அழகாக வாழ்கிற, எல்லாத்தையும் வச்சிருக்கிற, எப்படி மூச்சு விடுற, எப்படி உன் இருதயம் வேலை செய்து, எப்படி உன் நரம்புகள் செட்டாக வச்சிருக்கிறாரு, உன் உடம்பை ஆராய்ஞ்சு பார்த்துட்டாலும் அதிசயம் ஆச்சரியமாய் நீ உண்டாக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்வாய். ஒரு பெரிய விஞ்ஞானி கூட படைக்க முடியாது இப்படிப்பட்ட ஒரு சரீரத்தை. அப்படி படைச்சது டக்கு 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 டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குது இருதயம், இதில் ஓடிக்கிட்டு இருக்குது வண்டி. ஹலோ, என்ன மாதிரி படைச்சிருக்காரு பாருங்க. இவர் நல்லவரா கெட்டவரா? நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லவர். இவரை நான் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா? தெரிய வேண்டியதில்லை. பார்க்குற மாதிரி இவரை ஒரு உருவத்தில் அடக்குனா அதை மாதிரி ஒரு மோசம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய தேவனை இவ்வளோண்டு ஒரு உருவத்தில் கொண்டாந்து நான் அடைக்கிற முடியாது. இவ்வளோ சின்ன ஒரு கோயிலுக்குள்ளே அவரை கொண்டாந்து நான் வச்சிட முடியாது. இதை விட பெருசாக எத்தனை மடங்கு பெரிய கோயில் கட்டினாலும் அது உள்ளே அவர் கொள்ள மாட்டார். உலகமே கொள்ளாத தேவன், எல்லாத்தையும் உண்டாக்குனவர், எல்லாத்த காட்டிலும் பெரியவர் இவர். அப்பேற்பட்ட தேவனை அறிந்து கொள்ளும் ஸ்லாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. சிருஷ்டிப்பின் மூலமாக அந்த தேவனை நான் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் பண்புகளே.